சுக்கிரன் பாதிக்கப்படக்கூடிய செயல்களை ஆண்கள் என்ன பண்ணக்கூடாது? வீட்டுல பண்ண கூடாது. நிறைய ஆண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த முடி இருக்கு பாத்தீங்களா, அது வந்து நெற்றியில் படும்படி ஒரு ஹேர் ஸ்டைல் வச்சிருப்பாங்க. எஸ், இந்த அமைப்பும் வந்து பாத்தீங்கன்னா திருமண வாழ்க்கைக்கு தடையை கொடுக்கக்கூடிய அமைப்பு. நிறைய நபர்களை நான் பார்த்திருக்கேன், ஒன்றுக்கு மேற்பட்ட கயிறுகள் வந்து கையில வந்து கட்டியிருப்பாங்க கலர் கலரா. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா திருமண வாழ்க்கைக்கு எதிரான ஒரு விஷயமே. சோ ராகு கேது ஒரு இடத்தில் இணைந்தால் அதற்கு பெயர் காலசர்ப்ப தோஷம். இப்ப நல்லா கவனிச்சுக்கோங்க, இந்த வளையமும் கயிறும் யார் கட்டியிருக்காங்களோ அவங்க கண்டிப்பா தாடி வச்சிருப்பாங்க. விரத காலங்கள்ல காவி கட்டுறதுல எந்த தப்புமே கிடையாது. ஆலயம் செல்லும் பொழுது மண்டல விரதங்கள் இருக்கும் பொழுது கட்டுறதுல எந்த தவறுமே கிடையாது. நிறைய பேர் சும்மா இருக்கும் பொழுதே கட்டியிருப்பாங்க, ஸ்டைல் அப்படின்னு கட்டியிருப்பாங்க.
ஒரு ஸ்டைல், ஒரு ஃபேஷனுக்காக கூட கட்டுறாங்க.
ஒரு பெண் மன வாழ்க்கையில நல்லா வேணும்னா இறை ரசனை வேணுமா, இல்லற ரசனை வேணுமா?
இல்லற ரசனை.
இல்லற ரசனை. அப்போ இறை ரசனைக்குரிய செயலெல்லாம் உடலில் இருந்தால் இல்லறம் இருக்குமானா இருக்காது. ஏன்னா இல்லறம் அசுர குருவிற்குரியது. இன்னைக்கும் பாருங்க, திருமணத்தின் போது பாய் பஞ்சு தலையணை கொடுக்குறாங்களா இல்லையா? இன்னைக்கும் கட்டில் மெத்தை கொடுக்குறாங்களா இல்லையா? இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, அந்த உடம்பு கலங்கப்படாம கஷ்டப்படாம இருந்தா இல்லறம் நல்லா இருக்குன்றதினுடைய அடையாளம் தான்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். போன எபிசோட்ல நம்ம சத்யசீலன் சார் நமக்காகவே பெண்கள் வந்து வாழ்க்கையில கணவனோட இன்றியமையாத ஒரு வாழ்க்கையை வாழணும், அந்யோன்யமான ஒரு வாழ்க்கையை வாழணும், தம்பதி சமேதராக ஒன்றாக வாழ வேண்டும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு தெளிவான விளக்கங்கள் கொடுத்தாரு இல்லையா? இதை பார்த்துட்டு நிறைய ஆண்கள் அட போங்கப்பா அவங்களுக்கு மட்டும் சொல்றீங்க எங்களுக்கெல்லாம் இல்லையா அப்படின்னு கொஞ்சம் வருத்தத்தோட பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த எபிசோட் ஆண்களே உங்களுக்கான எபிசோட். மறக்காம இந்த எபிசோட கடைசி வரைக்கும் பாருங்க. உங்க மனைவியோட சந்தோஷமா வாழுங்க. வாங்க நேயர்களே, தெளிவான விளக்கங்களை நமக்கு எடுத்திருப்பதற்காகவே நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாய நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார் நான் எதுவுமே சொல்ல மாட்டேன், ஏன்னா அவங்கள ரொம்ப ஏக்கத்தோட நீங்க என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு பேப்பர் பேனாவோட ரெடியா உட்காந்துட்டு இருக்காங்க சார். ஆண்களுக்கான எபிசோட் ஓவர் டு you.
ஓகேம்மா. இப்போ பெண்களுக்கு உரிய களத்திரக்காரகன், அந்த களத்திரக்காரகன் கெடாமல் இருப்பதற்கு என்ன விஷயத்தை பண்ணக்கூடாதுன்றத சொன்னோம். அது போல ஆண்களுக்குன்னு எடுத்து பார்க்கும் பொழுது அதற்குரிய களத்திரக்காரகன் சுக்கிரன். பெண்களுக்கு செவ்வாய்னா ஆண்களுக்கு யாரு?
சுக்ரன்.
சுக்கிரன். அப்போ இந்த இடத்துல நாம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். சுக்கிரன் பாதிக்கப்படக்கூடிய செயல்களை ஆண்கள் என்ன பண்ணக்கூடாது? வீட்டுல பண்ண கூடாது. சரி, இப்ப நம்ம ஆண்களுடைய உடம்புல சுக்கிரன் எங்க இருக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த கன்னம், இந்த கன்னமும் இந்த தாடை பகுதியும் தான் சுக்கிரன் இருக்கிற இடம். தாடையை சனின்னு சொல்லுவோம், கண்ணனை கன்னத்தை சுக்கிரன்னு சொல்லுவோம். இப்ப இந்த இடத்துல வந்து தாடி வளர்க்குறது அப்படின்றது ஒரு பேஷனாவே மாறி போச்சு. இந்த கன்னத்தில் வந்து முடி என்பது நான் கேதுன்னு சொல்லியிருக்கிறேன், கன்னம் என்பது சுக்கிரன்னு சொல்லியிருக்கேன். இப்ப சுக்கிரனோடு சனியோ கேதுவோ தொடர்பு ஏற்பட்டால் கண்டிப்பா அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்கும். இந்த வஸ்துக்களை ஒரு மனிதன் அனுபவிக்க விரும்பவே விரும்பல அப்படின்னா கண்டிப்பா அவர் வாழ்க்கையில தாடி வளர்த்துக்கலாம், அதுல எந்த பிரச்சனையுமே கிடையாது. இதுக்கு உடனே வந்து நடிகர்களையோ தன் வாழ்க்கையில வந்து அவர்களுடைய பின்புலம் என்னன்னே தெரியாதவர்களையோ எடுத்துக்காட்டு யாரும் சொல்லிவிடக் கூடாது. அதுதான் சொல்ல வர. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய பர்சனல் லைஃபை ஜோதிடராக இருக்கக்கூடிய நாங்கள் தான் பார்க்கிறோமே தவிர வெளியில இருந்து யாருமே என்ன பண்ணல, பார்க்கல.
பார்க்கறது
ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம், நிறைய ஆண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த முடி இருக்கு பாத்தீங்களா, அது வந்து நெற்றியில் படும்படி ஒரு ஹேர் ஸ்டைல் வச்சிருப்பாங்க. எஸ், அதாவது நெற்றியில வந்து எப்போதுமே விழுந்த வண்ணமே இருக்கும், நெற்றியை மறைக்கப்பட்டிருக்கும் முடி. இந்த அமைப்பும் வந்து பாத்தீங்கன்னா திருமண வாழ்க்கைக்கு தடையை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அவர்கள் அதிகம் காதல் வயப்படுவார்கள், ஆனா காதலில் வெற்றி பெற மாட்டார்கள். அது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் என்னன்னா, நிறைய நபர்களை நான் பார்த்திருக்கேன், ஒன்றுக்கு மேற்பட்ட கயிறுகள் வந்து கையில வந்து கட்டியிருப்பாங்க கலர் கலரா. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா திருமண வாழ்க்கைக்கு எதிரான ஒரு விஷயமே.
எப்படி சார்?
கைகள், இப்ப பெண்ணுக்கு வந்து இது விரல் வந்து புதன், நகம் வந்து கேது. அதே போல ஆணுக்கு வந்து ஒரு வீரியத்தை பற்றி சொல்லக்கூடிய இடம் இந்த கை முட்டி தான். புரியுதுங்களா? இந்த முட்டி ஒருத்தருக்கு ஸ்ட்ராங்கா இருக்கிறத வச்சே அவர் வீரியத்தன்மையில எப்படி இருக்கிறாருன்றதை நம்ம முடிவு செய்திடலாம். இதுல நாம ஒரு கயிறு கட்டுகிறோம் என்றால் அந்த வீரியத்தை கட்டுப்படுத்துறதாக அதற்கு அர்த்தம். இப்போ கோபம் கட்டுப்படணும். இப்போ கோபம் கட்டுப்படும் பொழுது நம்மள அறியாம கையை அப்படி முறுக்குறோம் இல்லையா, கட்டுப்படுது இல்லையா? அது போல கைகள்ல வந்து கயிறு கட்டியிருப்பவர் நிறைய மனதை கட்டுப்படுத்தி வாழ்ந்து கொண்டிருப்பவர் என்று அர்த்தம். கையில வந்து வளையம் அணிந்திருப்பவர்கள் சுதந்திரமாக செல்வத்தை அனுபவிப்பவர்கள் என்று பொருள். அப்போ நம்மளுடைய முன்னோர்கள் வந்து பாத்தீங்கன்னா கையில் வந்து நாகாபரணத்தை வளையல் மாதிரி அணிந்திருப்பார்களே தவிர ஆண்கள் பண்டைய அரசர்கள் கயிறு கட்டி நீங்க என்ன பண்ணிருக்க மாட்டீங்கன்னா பார்த்திருக்க மாட்டீங்க. கட்டுப்படுத்துறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா விலங்கு தான் போடுவாங்க, சங்கிலியை தான் கட்டுவாங்க. சங்கிலி என்பது எதற்கு பயன்படுது? ஒரு மனிதனை அங்கும் இங்கும் அசையாமல் எதையும் அனுபவிக்க விடாமல் கட்டுப்படுத்துறது. நீங்க கயிறு கட்டுறது ஒண்ணுதான், விலங்கு மாட்டுறது ஒண்ணுதான். ஒருவேளை அப்ப கோவில்ல பூசாரிகள்லாம் கட்டுறாங்களே அது என்னன்னு கேட்பீங்க. அது வந்து மந்திர முடிச்சி. மந்திர முடிச்சி அப்படின்னா என்னன்னா, ஒருத்தர் ஒரு விஷயத்துல கட்டுப்பாடற்று இருக்கும் பொழுது கட்டுப்படுத்துறதுக்கு கயிறு கட்டுவாங்க. உதாரணமா ஒருத்தர் ரொம்ப தண்ணி அடிக்கிறாரு, ஒருத்தர் ஒரு விஷயத்துல ரொம்ப தீய நினைப்புல இருக்காருன்னா அதை பண்டைய கால பூசாரிகள்ட்டெல்லாம் போனோம்னா அவர் வந்து மந்திரித்து ஒரு அருளோடு தெய்வ சக்தியோடு தருகிறார். அதை வந்து கயிறுல கட்டும் பொழுது எந்த செயல் அவர் வந்து கட்டுப்பாடற்று இருந்தாலும் அது கட்டுப்படுகிறது என்பது அந்த கயிறுக்கு அர்த்தம். இன்னைக்கும் நம்ம கருப்பன் ஐயனார் இந்த கோயிலுக்கெல்லாம் போனா அது தருவாங்க. ஆனா விதவிதமா கயிறு கட்டுறோம், ஒரு கோவில் இல்லாம அதுவே பத்து இடத்துல நம்ம கட்டுறோம்னா கண்டிப்பா அவருக்கு திருமண வாழ்க்கையிலும் பொருளாதாரத்திலும் அது நலிவை ஏற்படுத்தும். முக்கியமா கயிறும் கட்டியிருப்பாங்க, இரும்பு வளையமும் போட்டிருப்பாங்க. அது இன்னும் திருமண வாழ்க்கையை பிரச்சனையில அதிகமாக ஏற்படுத்தும்.
எந்த மெட்டல்ல வளையம் போடலாம்?
அதே போல கோல்டு மட்டும்தான் போடணும்.
போடுறதா இருந்தா
அதாவது கோல்டு போடலாம், வெள்ளி போடலாம், மற்ற எந்த இதுலையுமே போடக்கூடாது. உடல் ரீதியாக பலகீனமாக இருப்பவர்கள் காப்பர்ல போட்டுக்கலாம், அதுல எந்த தப்புமே கிடையாது.
காப்பர். ஆ,
ஆனா எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி போடக்கூடாது, புரியுதுங்களா? அப்ப இந்த இடத்துல என்ன நம்ம புரிஞ்சுக்கணும்னா, கயிறும் வளையமும் இருக்கக்கூடாது. கயிறு கேது, வளையம் ராகு, புரியுதுங்களா? சோ ராகு கேது ஒரு இடத்தில் இணைந்தால் அதற்கு பெயர் காலசர்ப்ப தோஷம். இப்ப நல்லா கவனிச்சுக்கோங்க, இந்த வளையமும் கயிறும் யார் கட்டியிருக்காங்களோ அவங்க கண்டிப்பா தாடி வச்சிருப்பாங்க. இந்த தாடி வச்சிருக்கவங்க இயற்கையிலே தன்னுடைய மீசை முடிய நாக்கால கட்டாயமா கடிப்பாங்க, அதே போல நகத்தையும் கடிப்பாங்க. இது எல்லாமே அவருடைய உடல்ல மனதுல பிரச்சனை இருக்கிறது என்பதினுடைய அறிகுறி. இல்லறத்திற்கும் பெண்மைக்கும் முக்கியமானது தாம்பத்தியம், மனதில் தோன்றக்கூடிய உணர்வுகள். இந்த உணர்வுகள் அனைத்தையுமே இந்த செயல்கள் கட்டுப்படுத்தும், புரியுதுங்களா? அப்போ ஒரு பெண்மை இல்லறத்தில் இருக்கக்கூடிய உடல் சார்ந்த விஷயத்துலதான் அவ இல்லறத்தினுடைய தொடக்கமே இருக்கு. ஆனா அங்கேயே அதுல ஒரு பிரச்சனை இருக்கும் பொழுது அந்த பெண்ணால வாழ முடியுமா? அப்போ இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இன்ப உடல் சார்ந்த இச்சைகள் அனைத்தையுமே கொடுப்பவர் யாருன்னா சுக்கிரன். அப்ப சுக்கிரனை லாக் பண்ற மாதிரி நீங்க உடம்பு ஃபுல்லா ராகு கேதுவை வச்சிருந்தீங்கன்னா எங்க இருந்து சுக்கிரன் ஆக்டிவேட் ஆவார்? கண்டிப்பா முடியாது இல்லையா? இன்னும் ஒண்ணு நிறைய பேருக்கு நான் சொல்லி புரிய வைக்க வேண்டிய ஒரு விஷயம், இந்த காவி அப்படின்ற ஒரு விஷயத்த எல்லாருமே காரணம் இல்லாம எடுத்து மேல கட்டிக்கிறோம். விரத காலங்கள்ல காவி கட்டுறதுல எந்த தப்புமே கிடையாது. ஆலயம் செல்லும் பொழுது மண்டல விரதங்கள் இருக்கும் பொழுது கட்டுறதுல எந்த தவறுமே கிடையாது. நிறைய பேர் சும்மா இருக்கும் பொழுதே கட்டிப்பாங்க, ஸ்டைல் அப்படின்னு கட்டியிருப்பாங்க.
ஒரு ஸ்டைல், ஒரு ஃபேஷனுக்காக கூட கட்டுறாங்க. ஆ,
காவி என்பது அதாவது உடம்பை அழித்து இறைவனை அடைவதினுடைய மிகப்பெரிய அடையாளம். காவி என்பது சாதாரணமான விஷயம் இல்லை. ஒருத்த ஆசையை அழிக்கிறது மனிதனா பிறந்துட்டு அவ்வளவு எளிமையான விஷயம் இல்லை. அதை அழிக்கிற தன்மை தான் காவி உடையினுடைய அர்த்தம். அப்ப நிறைய பேர் இன்னைக்கு ஆண்கள் என்ன பண்றாங்கன்னா விரதம், பூஜை, புனஸ்காரங்கள்னு இந்த உடம்பை பராமரிக்காம தேவையில்லாத விஷயங்களை போட்டுட்டு காவி கட்டிட்டு சின்ன வயசுலயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஞானி போன்ற தோற்றத்தில் உருவாக்கும் பொழுது ஞானின்னு வந்துட்டாலே எங்க இல்லறமும் இல்லை துறவரமும் இல்லை. அப்ப எங்க இருந்து நல்லா இருக்க முடியும்?
கேது வந்துடுறாரு.
கேடு வந்துடுறாரு. அப்ப கண்டிப்பா கேது வந்தா சுக்கிரன் என்ன ஆயிடுவாரு? நீச்சம் ஆயிடுவாரு. அவங்களுக்கு ஆசையும் இருக்காது, உணர்வும் இருக்காது. இன்னும் ஒரு பெரிய விஷயம், நம்மளுடைய பேரண்ட்ஸ் என்ன பண்றாங்கன்னா அந்த பையன் கெட்ட பையன், இந்த பையன் கெட்ட பையன்னு ஒரு குழந்தைய போட்டு லாக் பண்ணி வச்சிடுறாங்க. திடீர்னு கல்யாண வயசு வந்ததுக்கு அப்புறம் யாருக்கிட்டையுமே பேச மாட்டேங்கிறான், படிக்கிறது மட்டும்தான் இருக்கிறது, எங்கேயுமே போக மாட்டேங்கிறான்னு வெளியில திணிக்கும் பொழுது அவங்களால போகவே முடியாது. ஏன்னா மற்ற உலகமும் அவங்க பார்த்திருக்க உலகமும் வித்தியாசமாக இருக்கும். ஆகையினால இந்த முடி, நகம், கயிறு, வளையம், புரியுதுங்களா? அதே போல மீசை முடி பல்லில் படாமல் இருப்பது, தலைமுடி நெற்றியில் படாமல் இருக்கிறது, காவி வந்து இளமையில வந்து அடிக்கடி விரத காலத்தை தவிர வேற நேரத்தில் இயல்பான நேரத்தில் உடுத்தாமல் இருப்பது, இது எல்லாம் மிக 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 ஒரு ஆணுக்கு அவசியமான ஒன்று. தமிழகத்தில் பிறந்த ஆணுக்கு மிக மிக அவசியமான ஒன்று. இதெல்லாம் அவர் செயல்படுத்தினார்னா கண்டிப்பா அவருக்கு திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் ஏற்படும். இந்த மனிதர்கள் அனைவருக்குமே இறை ரசனை இருக்குமே தவிர இல்லற ரசனை இருக்காது. ஒரு பெண் மன வாழ்க்கையில நல்லா வேணும்னா இறை ரசனை வேணுமா, இல்லற ரசனை வேணுமா?
இல்லற ரசனை.
இல்லற ரசனை. அப்போ இறை ரசனைக்குரிய செயலெல்லாம் உடலில் இருந்தால் இல்லறம் இருக்குமானா இருக்காது. ஏன்னா இல்லறம் அசுர குருவிற்குரியது, இறை தேவகுருக்குரியது. இருவருமே எதிரெதிர் துருவம். ஓகேவா? அப்போ இறை சிந்தனையிலிருந்து இல்லறத்தை பத்தி நம்ம திங்க் பண்ண முடியுமானா முடியவே முடியாது. ஆகையினால இல்லறம் செழிக்கணும்னா உடல், மனம், உடல் பெறக்கூடிய சுகங்களுக்குரிய ரசனைகளை ஒரு மனிதன் அதிகப்படுத்திக்கிட்டாதான் அவன் இல்லறத்துல நல்லா இருக்க முடியும். அதன் அடிப்படையில தான் புது மாப்பிள்ளைன்னா கிளீன் ஷேவ் பண்றது, புது மாப்பிள்ளைன்னா பன்னீர்ல குளிக்க வைக்கிறது, பால்ல குளிக்க வைக்கிறது, வெப்பத்தை தணிக்க வைக்கிறது, அவரை எப்போதுமே மலர் படுக்கை பஞ்சு மெத்தையில படுக்க வைக்கிறது. இன்னைக்கும் பாருங்க, திருமணத்தின் போது பாய் பஞ்சு தலையணை கொடுக்குறாங்களா இல்லையா? இன்னைக்கும் கட்டில் மெத்தை கொடுக்குறாங்களா இல்லையா? இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா அந்த உடம்பு கலங்கப்படாம கஷ்டப்படாம இருந்தா இல்லறம் நல்லா இருக்குன்றதினுடைய அடையாளம் தான். சோ இது எல்லாம் கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கணுமா? சரி,
இதெல்லாம் ஃபாலோ பண்ணிடுறோம், ஓகே. ஆனா எங்களுக்கு குறித்தான ஆலயம் சொல்லுங்க அப்படின்னு அவங்க கேக்குறாங்க சார்.
கண்டிப்பா கட்டாயமா.
அவங்களுக்கான ஆலயம்
அப்போ ஒரு பெண்ணுக்கு எப்படி வந்து பன்னெண்டு கட்டத்துல செவ்வாய் இருந்ததுக்குரிய ஆலயம் சொன்னனோ அது போல ஒரு ஆணுக்கு ஜாதக கட்டத்துல சுக்கிரன் இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி ஆலயங்கள் கட்டாயமா இருக்கிறது. அப்போ பன்னெண்டு ராசியில எங்க சுக்கிரன் இருக்காருன்றதை கண்டுபிடிக்க தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இப்போ உதாரணமா ஒருவருக்கு வந்து மேஷத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறார் அப்படின்னா அவர் செல்ல வேண்டிய திருத்தலம். இப்ப சுக்கிரன்னா மகாலட்சுமி, செவ்வாய்னா அங்க யாரு சொன்னோம்?
முருகன்.
முருகன்னு சொன்னோம். இப்ப ஆண்களுக்கு சுக்கிரன்னா மனைவி எப்படி சொல்லுவாங்க? மகாலட்சுமின்னு தான் சொல்லுவாங்க. அப்ப அவருக்குரிய மகாலட்சுமி விரைவில் வரணும்னா எந்த இடத்துக்கு போகணும்? நான் சொல்ற இடத்துக்கு போகணும். அப்ப மேஷத்துல சுக்கிரன் இருக்கிறார் அப்படின்னா திருக்கோளூர், கோளூர் வள்ளி அப்படின்ற நாமத்துல என்ன பண்றாங்கன்னா அம்பாள் வந்து காட்சி தர்றாங்க. அந்த இடத்துக்கு போனது திருநெல்வேலி மாவட்டத்துல நவத்திருப்பதிற்குரிய இடத்துல ஒண்ணு இருக்கிறது. ரெண்டாவது, ரிஷபத்தில் சுக்கிரன் இருப்பவர்கள் திருமாலிருஞ்சோலை அப்படின்னா என்னன்னா நமக்கு வந்து அழகர் மலை இருக்கு இல்லையா மதுரையில, அங்க வந்து அம்பாளுடைய பெயர் வந்து சுந்தரவல்லி. இந்த சுந்தரவல்லி தாயாரை வழிபடுவது நன்று. எப்ப வழிபடணும்னு இறுதியா சொல்றேன். அதே போல மிதுனத்தில் சுக்கிரன் இருப்பவர்கள் வழிபட வேண்டிய விஷயம் திருக்கோஷ்டியூர் திருமாமகள் நாச்சியார் என்ற பெயர்ல லட்சுமி தாயார் காட்சி தராங்க, அவங்கள போய் வழிபடணும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா கடகத்தில் வந்து சுக்கிரன் இருப்பவர்கள் ரங்கநாயகி ஸ்ரீரங்கம் அங்க வழிபடுறது நல்லது. சிம்மத்தில் சுக்கிரன் இருப்பவர்கள் ஆண்டாள் நாச்சியார் அவர்களை வழிபடுவது சிறப்பு. கன்னியில் சுக்கிரன் இருப்பவர்கள் கும்பகோணத்தில் இரு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒப்பிலியப்பன் கோவில் இருக்கக்கூடிய பூமி தேவி நாச்சியார் அவங்களை வழிபடுவது மிக சிறப்பு.
துலாம் ராசியில் சுக்கிரன் இருப்பவர்கள் மதுரையில கூடல் நகர் அப்படின்ற ஒரு ஏரியால மதுரவல்லி தாயார் என்ற பெயர்ல தாயார் காட்சி தராங்க. அவங்கள வழிபட்டா சிறப்பானது. அதே போல விருச்சகத்தில் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் இருப்பவர்கள் மன்னார்குடி ராஜ மன்னார்குடி செங்கமலத்தாயாரை வழிபடுவது மிக மிக சிறப்பு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா தனுசுல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் இருப்பவர்கள் திரு செம்பொன் அல்லி மாமலர் நாச்சியார், திரு செம்பொன் அப்படின்ற ஊர்ல அல்லி மாமலர் நாச்சியார் என்ற பெயர்ல அம்பாள் காட்சி தராங்க. அதே போல வந்து மகரத்தில் வந்து சுக்கிரன் இருப்பவர்கள் கும்பகோணத்துக்கு அருகாமையில கபிஸ்தலம் ரமாமணி நாச்சியாரை வழிபடுவது நன்று. அதே போல வந்து பாத்தீங்கன்னா கும்ப ராசியில் சுக்கிரன் இருப்பவர்கள் கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய கோமலவல்லி தாயாரை வழிபடுவது மிக மிக சிறப்பான ஒரு விஷயம்.
எந்த ஆலயம் சார் அவங்க?
கும்பகோணத்துல வந்து பாத்தீங்கன்னா பெருமாள் கோவில், அதாவது ராமசுவாமி கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து கோமலவல்லி நாச்சியார் என்ற பெயர்ல அம்பாள் இருக்கிறாங்க. அதே போல மீனத்தில் வந்து சுக்கிரன் இருப்பவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பெருமாள், அதாவது காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் இருக்கக்கூடிய பெருந்தேவி தாயார், இவர்களை வழிபடுவது சிறப்பு. இவர்களை எல்லாம் எப்ப வழிபடணும்னா வெள்ளிக்கிழமை விசாக நட்சத்திரம் வர்றதுல ஆண்களும், பெண்கள் எப்படின்னா செவ்வாய்க்கிழமை விசாக நட்சத்திரம் வழிபடும் பொழுதும் இரு பண்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதாவது இந்த ஒரு முறை பண்ணாலே நூறு வருஷத்துக்குரிய பலன் கிடைக்கும்ன்றது அர்த்தம். இது ரொம்ப ரேரா தான் இந்த கிரக சேர்க்கை என்பது வரும். அதை பார்த்து வழிபட்டா ரொம்ப சிறப்பு. ஆண்கள் எல்லாம் வெள்ளிக்கிழமையில இந்த தாயாரை வைத்து வழிபட மிக மிக நல்லா இருக்கும். இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம், சுக்கிரனாலே பணம், அதற்குரியவர் இல்லையா? ஆணும் பெண்ணும் அவங்க ஜாதகத்துல எங்க சுக்கிரன் இருந்தாலும் இந்த தாயாரை பொதுவாகவே வழிபடலாம். அப்படி வழிபாடு செய்யும் பொழுது மிகப்பெரிய பணவரவு இருக்கும். ஏன்னா ஒரு ஆணுக்கு பணவரவை கொடுப்பவள் மனைவி. சோ அந்த மனைவியுடைய அத்தனை லட்சணங்களும் இதன் மூலம் ஒரு மனிதருக்கு கிடைக்கும் என்பது யதார்த்தம். இதை ஃபாலோ பண்ணினா போதும்.
அருமை சார். ஆனா பொதுவாகவே தாயார் அப்படிங்கும் போது வழிபாடுன்னா சந்திரன் உதயத்துக்கு அப்புறமா தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலயும் அந்த மாதிரி ஏதாவது விஷயம் இருக்கா சார்?
ஆமாமா, பொதுவா வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இப்போ சுக்கிரன் அப்படின்றது வந்து இருட்டில் வலுப்பெறக்கூடிய ஒரு கிரகம், ஓகேங்களா? அது வளர்ப்பிறை காலங்கள்ல வந்து சுக்கிரன் வந்து முழு சுபராக இருக்கிறார். சோ வெள்ளிக்கிழமையில காலையில ஆறு டு ஏழு சுக்கிரஹோரையிலையும் பண்ணலாம். இல்லைன்னா மாலையில வந்து வளர்ப்பிறை காலகட்டத்துல வெள்ளிக்கிழமையில எட்டு டு ஒன்பது இந்த நேரத்திலும் ஆறு மணிக்கு மேலிலும் தாராளமாக சுக்கிர வஸ்துக்களை கொடுக்கலாம். அம்பாளுக்கு என்ன கொடுப்போம்? ஒரு மனைவிக்கு என்ன வாங்கி கொடுப்போம்? பூ வாங்கி கொடுப்போம், பட்டு வஸ்திரம் வாங்கி கொடுப்போம், இனிப்பு பதார்த்தங்களை வாங்கி கொடுப்போம், அல்லது அங்க இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிப்போம். இதே தன்மையை அந்த கோவில போய் பண்ணினா போதும். இதை கரெக்டா ஃபாலோ பண்ணா ஒரு ஆணுக்கு கிடைக்காத வஸ்துக்களை கிடைக்கும். வஸ்துக்களை வளர்த்து கொடுக்கக்கூடிய மகாராணியான மகாலட்சுமியும் அவருக்கு கட்டாயமா கிடைப்பாங்க என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இந்த மகாலட்சுமியோட படங்களை வீட்டுல வச்சு வழிபாடு பண்ணலாமா?
தாராளமா வீட்டுல வந்து பூஜை அறையில மகாலட்சுமின்னு நம்ம சொல்றோம் இல்லையா?
ஆமா.
ஒருத்தருடைய ஜாதகத்துல, வீட்டு தலைவனுடைய ஜாதகத்துல எந்த சுக்கிரனுக்கு எந்த தாயாரோ அந்த படத்தை வச்சு வழிபட்டா அவருக்கு சுக்கிரதசை வரலன்னு கவலைப்பட வேண்டாம், தினம் தினமும் அவருக்கு சுக்கிரதசையா தான் இருக்கும்.
அற்புதம் சார். பொதுவாகவே சொல்லுவாங்க, ஆண்கள் வந்து சொன்ன பேச்சு கேட்கணும் அப்படின்னாக்கா பெண்கள் முருகனை பிடிச்சுக்கோங்க, பெண்கள் சொன்ன பேச்சு கேட்கணும்னா மகாலட்சுமியை பிடிச்சுக்கோங்க.
ஆஹ் கரெக்டா ஒரு விஷயத்த சொன்னீங்க.
ஆ,
பொதுவா என்றைக்குமே ஒரு ஆண் பெண் தெய்வத்தையும் ஒரு பெண் ஆண் தெய்வத்தையும் வழிபட நன்மை. ஒரு பாலினம் அதன் எதிர்பாலினத்தை பயங்கரமா அட்ராக்ட் பண்ணும். அதனால ஒரே பாலினத்தில் வழிபாடு இல்லாமல் எதிரெதிர் பாலினத்தில் வழிபாடு இருந்தால் மிக சிறப்பாக இருக்கும்.
அற்புதம் சார். அதாவது நம்ம எந்த தெய்வத்தை வழிபடணும் அப்படின்னு ஒவ்வொரு ராசியா எடுத்து தெளிவான விளக்கங்கள் எங்களுக்காகவே சொன்னீங்க சார். கோடானு கோடி நன்றிகள்.
வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.
என்னங்க, நம்ம சத்யசீலன் சார் அவருடைய தனித்துவம் மிக்க ஸ்டைல்ல இன்னைக்கு நமக்காகவே உன்னுடைய ராசி இதுவா, உன்னுடைய லக்னம் எதுவா, அதை மட்டும் நீ ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோப்பா, உன்னுடைய வெற்றிக்கான வழியை நான் உனக்கு சொல்றேன் அப்படின்னு வழக்கமான அவருடைய சூப்பரான ஸ்டைல்ல நமக்காகவே நிறைய விளக்கங்கள் சொன்னார் இல்லையா? இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு சுவாரஸ்யமான தலைப்போட நானும் சார் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம்.